அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகபிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு, புதிய வீடு யாருக்கு அமையும்? ஒவ்வொரு மனிதர்களும் இந்த பூமியில் புதிய வீடை கட்டி அதில் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற ஒரு ஆசையில் இருக்கிறார்கள். அந்த மனிதர்களுக்கு புதிய வீடு ஜாதகம் எப்படி இருந்தால் அவருக்கு புதிய வீடு கிடைக்கும்? அது சொந்த வீடாக இருந்தாலும் சரி, இல்லை வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொகுசான புதிய வீடாக ஒருவருக்கு அமைய வேண்டும் என்றால் அவருடைய ஜாதகத்தில் புதிய வீடை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். சுக்கிரனுக்கு வேறு பெயர் வெள்ளி கிரகம். அந்த சுக்கிர கிரகம் அந்த தனிப்பட்ட ஜாதகத்தில், அவருடைய ஜாதகத்தில் சுபத்துவமாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக சுபத்துவமாக இருந்தால்தான் புதிய வீடு அமையும். சுபத்துவம் என்றால் குரு பார்வை, குருவோடு சேர்த்தல், சுக்கிர பார்வை. சுக்கிரனே சுபகிரகம் என்பதால் அவர்தான் வீடை தருவார் என்பதால் குரு பார்வை, குருவோடு சேர்க்கை அல்லது குருடைய வீட்டில் இருத்தல், அவருடைய சொந்த வீட்டில் சுக்கிரனுடைய வீட்டிலே அவர் ஆட்சியாக இருத்தல், இல்லைன்னா உச்சம், ஆட்சி உச்சமாக இருத்தல். இது போன்று ஆட்சி உச்சமாக இருந்தாலும் சுபத்துவமாக இருந்தால் புதிய வீடை கண்டிப்பாக தருவார். எப்பொழுது தருவார்? அவருடைய தசா புக்தி அந்தரத்தில் தருவார். சுக்கிரனுடைய தசையோ இல்லை புக்தியோ இல்லை அந்தரமோ வர வேண்டும். குறிப்பாக அந்த காலகட்டத்தில் அவருக்கு யோக காலமாகவும் அமைந்திருக்க வேண்டும். யோக அந்த சுக்கிரன் வந்து யோக அந்த லக்னத்திற்கு யோகராக இருக்க வேண்டும். அந்த புதிய வீடை அவர் பெற்று சந்தோஷத்தை அனுபவிக்க அவருடைய லக்னம் சுபத்துவமாக இருக்க வேண்டும், அல்லது லக்னாதிபதி சுபத்துவமாக இருக்க வேண்டும், பலமாக இருக்க வேண்டும். புதிய வீடு ஒருவருக்கு கிடைக்கிறது, ஆனால் அதை அனுபவிக்க லக்னமும் மூளையும் லக்னாதிபதியும் மூளையை இயக்கக்கூடிய கிரகமும் சுபத்துவம் பலம் இல்லாமல் இருந்தால் அவருக்கு புதிய வீடு கிடைத்தாலும் அதை அனுபவிக்க முடியாது அந்த சந்தோஷத்தை. எனவே எல்லாருக்கும் ஒன்றை அனுபவிக்க வேண்டும் என்றால் அவருடைய லக்னமும் லக்னாதிபதியும் சுபத்துவமாக இருக்க வேண்டும். அது கட்டாயமான ஒன்று. அடுத்து அந்த சுக்கிர கிரகம் சுபத்துவமாக இருக்க வேண்டும். அப்பொழுது கண்டிப்பாக அவருக்கு புதிய வீடு அமைந்தே தீரும். அந்த சுக்கிரனுடைய தசாபுக்தி அந்தரங்கள் நடக்க வேண்டும். யோகருடைய யோக தசாபுக்தியாக அது அவருக்கு இருக்க வேண்டும். அவருடைய லக்னத்துக்கு யோகருடைய தசாபுக்தியாக அந்த தசாபுக்தி இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் சுக்கிரனுடைய வீடுகளில் அமர்ந்த கிரகங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் துலாம் வீடு சுக்கிரனுடைய வீடு, அதுக்கடுத்து ரிஷப வீடு சுக்கிரனுடைய வீடு, அந்த வீடுகளில் அமர்ந்த தசாபுக்திகள் சுபத்துவமாக இருந்து அந்த தசாபுக்திகள் நடக்க வேண்டும். அல்லது சுக்கிரனுடைய பார்வையை பெற்று இல்லை சுக்கிரனோடு இணைந்தோ அந்த இணைந்த கிரகத்துடைய தொடர்புடைய கிரகத்துடைய தசாபுக்திகள் நடக்க வேண்டும். இது மாதிரி சுக்கிரனோடு தொடர்பு கொண்ட கிரகங்கள் அல்லது சுக்கிரனுடைய வீடுகளில் அமர்ந்த கிரகங்கள் அல்லது சுக்கிரனுடைய தசாபுக்தியோ சுக்கிரனுடைய தசாபுக்தி அந்தரமோ நடக்கும் பொழுது ஒருவருக்கு புதிய வீடு அமையும். அந்த புதிய வீடை அவர் பெறுவதற்கு அவருடைய லக்னமும் லக்னாதிபதியும் கண்டிப்பாக சுபத்துவமாக இருந்தால்தான் புதிய வீடு அவருக்கு அமையும். அந்த புதிய வீடை அமைந்து அந்த புதிய வீட்டு மூலியமாக அவர் சந்தோஷமாக அதை அனுபவிப்பதற்கு லக்னம் சுபத்துவம், லக்னாதிபதி சுபத்துவம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இதுதான் ஒரு மனிதருக்கு புதிய வீடு அமைவதற்கான ஜாதக அமைப்பு. இப்படிதான் இருக்க வேண்டும். அதை நீங்கள் என்னிடம் நேரில் வந்தாலே உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய பெயர், டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊர் கொண்டு வந்தால் உங்கள் இந்த இத்தனை அமைப்பும் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிறதா என்பதை நான் பார்த்து உங்களுக்கு புதிய வீடு அந்த யோக தசாபுக்தி காலம் எப்பொழுது வருகிறது, அந்த வீடை புதிய வீடை தரக்கூடிய அந்த சுக்கிரனுடைய தொடர்புடைய அந்த கிரகத்துடைய தசாபுக்தி அந்தரம் எப்பொழுது வருகிறது அல்லது சுக்கிரனுடைய தசாபுக்தி அந்தரமோ எப்பொழுது வருகிறது என்பதை பார்த்து அந்த காலகட்டத்தில் புதிய வீடு அமையும் என்பதை நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிவிடுவேன். இதுதான் புதிய வீடு அமைவதற்கான ஜாதக அமைப்பு என்பதை தங்களுக்கு அனைவருக்கும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.